தென்கிழக்கு
ஹாய், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இன்றைக்கி சமைக்கலை, சரி நம்ம சாப்பிட போகலாமா? அஞ்சு ரூபாயில் ஆறு ரூபாயில் வேலையை முடிச்சு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம்.
இதுதான் அந்த ஐட்டம் பார்த்தீங்களா? இதை பார்க்கும்போதே எனக்கு எச்செல்லாம் ஊறும். இதில் வந்து ஒன்றும் பெருசாக ஒன்றும் ஸ்பெஷலாக ஒன்றும் இல்லை. இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, மற்றது நம்ம ஊரில் வடை இருக்குல்ல, அந்த பருப்பு வடை, அதே தான் பருப்பு நல்லா அரைச்சி அதில் வடை பொரித்து அதோட வந்து இந்த நானா, மற்றது தக்காளி, அதோட வெள்ளரி பிஞ்சு, அதுக்கப்புறம் இன்னும் என்னென்னமோ இருக்குது, அதெல்லாம் வைப்பாங்க. பேரெல்லாம் ஒன்றும் தெரியாது எனக்கு பெருசாக, ஆனால் சாப்பிட நல்லாயிருக்கும். இது எல்லாம் வச்சு இந்த இது இதுக்கு பேர் என்ன தைனான்னுவாங்க. இந்த எள்ளில் அரைச்சி அந்த இது ஒன்று தெரியாது, தைனான்னுவாங்க. இது சாஸு எல்லாத்தையுமே ஊற்றி சும்மா அப்படியே சுற்றி சாண்ட்விச் பண்ணி கொடுப்பாங்களா, அதோடு சேர்த்து ஒரு சாயா ஒன்று அதையும் ஊற்றி எடுத்துக்கிட்டோன்னு வச்சு.